Q5 TV நேயர்களுக்கு வணக்கம். சினிமா சினிமா நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது டிசம்பர் 5 வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வரும் திரைப்படங்களை பார்க்க போறோம். முதலில் அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கும் லாக்டவுன் என்ற திரைப்படமும், அடுத்தபடியாக அங்கம்மாள், கொஞ்ச நாள் பொறுத்தலைவா, நிர்வாகம் பொறுப்பல்ல, சாரா போன்ற படங்களும் வெளியாக உள்ளது. மேலும் பாலகிருஷ்ணா நடிக்கும் அகண்டா 2 டப்பிங் படமாக வெளியாக உள்ளது. ரீ ரிலீஸ் படமாக விஜய் நடிக்கும் காவலன் வர உள்ளது. மேலும் சிறந்த கதையம்சம் கொண்ட வித்தியாசமான திரைப்படமாக டீச்சர்ஸ்டிக் புரொடக்ஷன்ஸ் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன் தயாரிக்க, லெனின் வடமலை இயக்கத்தில் தமிழகமெங்கும் ஃப்ரைடே பிக்சர்ஸ் நிறுவனத்தின் வெளியீட்டில் பிரபாகரன், மீனாட்சி மெகாலி நடிக்கும் வித்தியாசமான திரைக்களம் கொண்ட திரைப்படம் யாரு போட்ட கோடு டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை அன்று உலகமெங்கும் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்ட 2 நாட்களில் 1 மில்லியன், அதாவது 10 லட்சம், 12 லட்சம் பார்வையாளர்களை கடந்து தற்போதே மக்களின் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. அனைத்து படங்களும் வெற்றி பெற Q5 TV சார்பாக வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.